போற்றி வணக்கம் மேஷ ராசிக்கு ஏப்ரல் ஏப்ரல் மாதம் வந்துருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு ஏழரை சனி தொடக்கம் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கணும் ஏழரை வருட காலங்கள் அப்போ இதில் முதல் சுற்று இரண்டாவது சுற்று மூன்றாவது சுற்று அதர் வயதுக்கு தகுந்தது போலையும் தசாபுத்திக்கு தகுந்தது போலையும் சனி பகவானுடைய நல்ல கருமாவும் வரும் அதே போல நாம் செய்த பாவத்திற்கு உண்டான வினை பயனும் நாம் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது ஏழரை சனையில நடக்கக்கூடிய ஒரு பலன் இப்போ நாம இதெல்லாம் இருந்தாலும் கூட ஒரு வகையா இருந்தாலும் கூட கோச்சாரப்படி இந்த ஏப்ரல் மாசம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் அப்போ உங்களை ஆளக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னா செவ்வாய் தான் அந்த செவ்வாய் அப்படிங்கறத வச்சுதான் உங்களுடைய தன்மைகள் என்ன நீங்க எப்படி இருப்பீங்க என்ன மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும் உங்களுக்கு லைஃப்ல அப்படிங்கறது இந்த மாசத்தை நம்ம பார்ப்போம் அப்படி பார்க்கும்போது உங்களை ஆளக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்துல வந்து நீசமாகிறார் கடகத்தில் நீசமாகிறார் நல்ல வேலை நீ உங்களுக்கு என்ன ஒரு பெரிய பிளஸ்னா உங்களுடைய இதுதான் உங்க ஆசி உங்க ஆசி அதிபதி நீசம் ஆனாலும் சனியினுடைய பால்ல இருந்து தப்பிச்சாச்சு ஏன்னா சனி இங்க இருந்துட்டு இருந்தாருன்னா நேரா அவரை பார்த்திருவார் எட்டாம் பார்வையா அப்ப அது அஷ்டமத்து பார்வையா இருக்கும்போது நிறைய போராட்டங்களை கொடுத்துரும் ஆனா இப்போ நல்ல வேலையா ரெண்டு நாள் கேப்ல நீங்க தப்பிச்சிட்டீங்க அப்ப சனி மேலே ஏறினதுக்கு அப்புறம் தான் இந்த ராசி அதிபதியானவர் நீசமாகிறார் ஆகிறார் ராசி அதிபடி நீசமாகும் பொழுது அமைதியாயிரணும் ஏன்னா இந்த செவ்வாய் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா இந்த வருஷம் மிதனத்துக்கு போகுது மறுபடி கடகத்துக்கு வருது மறுபடி சிம்மத்துக்கு வருது மறுபடி கடகத்துக்கு ரோல் ஆயிட்டே இருக்கு அதிசாரமாயிட்டே இருக்கு இதே போல சுக்கரனும் பண்ணிட்டு இருக்காரு சுக்கரனும் வந்து மே மாசம் முடியுற வரைக்குமே இங்கே இருக்கு போகிறார் ஏன்னா எல்லாமே ஒவ்வொரு மாசம் இருக்கக்கூடிய கிரகங்கள் இது ஒரு மாசம் இருக்கும் அது ஒன்றரை மாசம் இருக்கும் ஆனா அதிசாரமாக கிரக சூழ்நிலைகள் மாற்றமாக எல்லாமே இந்த செவ்வாய் பாத்துட்டீங்கன்னா பர்ஸ்ட் மிதனத்துல இருந்து அப்புறம் கடகத்துக்கு வந்தது மறுபடி மிதனத்துக்கு போகுது இப்ப மறுபடி கடகத்துக்கே வந்துச்சு இந்த ரெண்டு கட்டத்தை தாண்டி இந்த ரெண்டு மூணு மாசமும் மாறவே மாட்டேங்கிறார் ஒரு நாலு மாசமும் இங்க இருக்கிறார் அப்போ இந்த செவ்வாயானவர் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நீசம் பெறுகிறார் அப்போ மேசராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் நீசமானால் அமைதியாக இருக்க வேண்டும் புதிய முயற்சிகளை செய்யாதீங்க உங்களுக்கு பலம் இல்லைன்னு அர்த்தம் ஏன்னா ராசி அதிபதியே நம்மளை ஆளும் அப்போ நமக்கே பலம் இல்லாதப்போ எப்படி மற்றவர்களுடைய சூழ்நிலைகளை நம்ம அனுசரிச்சு போக முடியும் அப்ப குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி மற்ற ஏதாவது வெளி உறவுகள் ரீதியாக என்ன மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி சந்தோஷமாக இருந்தாலும் அந்த இடத்துல கொஞ்சம் அமைதியா இருந்துக்கணும் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நீங்க போய் மூணாம் வீட்டுக்கு பஞ்சாயத்து செவ்வாய்னா ரொம்ப வீரோ தீரோ அடுத்தவங்க பஞ்சாயத்து பேசுறதெல்லாம் செவ்வாய் பண்ணும் அப்ப அந்த மாதிரி விஷயத்துக்குள்ள போகக்கூடாது அடுத்தவங்க பஞ்சாயத்துக்கு போகக்கூடாது அடுத்த குடும்ப ரீதியாக என்ன பஞ்சாயத்து இருந்தாலும் பேசக்கூடாது ஏதாவது வாண்டடா வரும் நமக்கு அப்ப அதெல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அப்ப செவ்வாய் நீசமான வீடு சார்ந்த பிரச்சனைகளும் தொழில் சார்ந்த பிரச்சனைகளோ அல்லது வந்து ஏதாவது இடம் வாங்கலாம் வண்டி வாகனங்கள் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் கொடுக்கும் அதெல்லாம் தான் இருக்கும் அதனால இந்த மாதம் செவ்வாய் இந்த கடகத்துல இருக்கிற வரைக்கும் முழுமையாக தான் இருக்க போறாரு அப்போ இந்த செவ்வாய் இந்த கடகத்தில் இருக்கின்ற வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் வீடோ மனைகளோ சொத்துக்கள் வாங்குறதை பத்தி யோசிக்கிறதோ புதியதாக ஏதாவது இடமாற்றம் பண்ணலாம் வீடு மாற்றம் பண்ணலாம் சொத்து மாற்றம் பண்ணலாம் அப்படிங்கிற எந்த விஷயத்தையும் நீங்க யோசிக்காமல் இருப்பது நல்லது இந்த செவ்வாய் கீழே இறங்குனதுக்கு அப்புறம் நல்லா இருக்கும் அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அதே போல அவரே எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால எட்டு அப்படிங்கிறது திடீர் வருமானம் திடீர் பணம் வருவதெல்லாம் அப்ப அதெல்லாம் கொஞ்சம் லாக் ஆகும் யாராவது கிட்ட பணத்தை கொடுத்துட்டு லாக் ஆகுறது கொடுத்து பணம் திரும்பி வராம இருக்கிறது அதாவது இந்த காலகட்டங்கள் யாருக்காவது பணம் கொடுத்தீங்கன்னாலும் அது வந்து ஏமாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை அப்ப கொஞ்சம் செவ்வாய் நீசமாக இந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணி கொண்டு போங்க மேஷராசி அன்பர்களே அடுத்தது பாருங்க சுக்ரன் இவர் யாரு உங்களுக்கு உங்க குடும்பம் உங்களுடைய திருமண வாழ்க்கை உங்களுடைய பேத்து சொல்றது ரெண்டு ஏழு புடையவர் அவர் வந்து பண்ணென்ல நிக்கிறார் இயற்கையாகவே அப்ப பன்னென்ல வந்து உங்களுக்கு சுக்கிரன் நிக்கக்கூடிய காலகட்டங்களை கண்டிப்பாக அது பாருங்க சுக்ரன் உச்சமானார் சுக்ரன் உச்சமாகி வக்ரம் பெற்று வக்கிரம் ஆகிறார் அப்போ பதிமூணாம் தேதி ஒரு உச்ச கிரகம் வக்ரம் பெற்றால் நீச பலன் அப்படின்னு நம்ம போன மாச பலன்லேயே கொடுத்திருப்போம் அப்ப பதிமூணாம் தேதிக்கு மேல வக்ர வக்கிர நிவர்த்தி ஆகுறார் அப்போ மீண்டும் உச்சம் ஆவார் பதிமூணாம் தேதிக்கு மேல அப்ப பதிமூணாம் தேதிக்கு மேல குடும்ப ரீதியான பிரச்சனைகள் அல்லதுக்கு பணம் வரவு இது எல்லாமே பதிமூணுக்கு மேல மூவ் பண்ணலாம் என்னதான் ராசி அதிபதி நீசமானாலும் குடும்ப ரீதியாக குழந்தைகள் ரீதியாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் ரீதியாக பொருளாதார ரீதியாக பதிமூணாம் தேதிக்கு மேல ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு ஏன்னா சனி வந்து சுக்கரனோட சேருது அஞ்சு கிரக கூட்டு சேர்க்கை பன்னெண்டுல நிக்கிது நல்லா கவனமா கேட்டுக்கோங்க மேஷ ராசிக்கு அஞ்சு கிரக கூட்டு சேர்க்கை பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம் விரயஸ்தானத்துல நிக்கிறார் அப்ப விரயஸ்தானத்துல ஐந்து கிரகங்கள் நிற்கும் பொழுது ரொம்ப கவனமா இருக்கும் தேவையில்லாத விரயங்கள் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இதெல்லாம் கொடுத்துட்டு போயிடுவார் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை மட்டும் கொண்டு வாழ்ந்துருங்க உங்களுடைய இஷ்ட தெய்வமான முருகனை மட்டும் இந்த மாதம் முழுவதும் அனுதினமும் வழிபட்டுட்டு வாங்க காலை மாலை இருவேளையும் தீபம் ஏற்றி முருகனுடைய ஸ்லோகமான எது கந்த சசி கவசம் கந்த குரு கவசம் நீங்க உங்களுக்கு முருகனுக்குண்டான எத்தனையோ பாடல்கள் இருக்கு இல்லைங்களா கந்தர் அனுபூரி கந்தர் அலங்காரம் நிறைய பாடல்கள் வருது இல்லைங்களா அது எல்லாமே கொஞ்சம் படிச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னால் பெருசா வந்து சிறுசா வரும் அவ்வளவுதான் அடுத்தது அவரே உங்களுக்கு சுக்ரன் பொழுது ராகுவோட சேர்ந்து உச்சமாக்குறார் கொஞ்சம் குடும்ப ரீதியாக பேச்சுல கவனமா இருக்கு ஏன்னா அவர் வாக்குஸ்தான் அதிபதி சுக்ரன் அப்ப பேச்சு வந்து தேவையில்லாம விட்டுறது விட்டறதுக்கு அப்புறம் அல்ல முடியாம இருக்கிறது பண்ணி கொடுத்துருவார் சின்ன எப்பவுமே பேசுற மாதிரி இருக்கும் ஆனா திடீர்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கள் அவமரியாதையா கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில கொடுத்துரும் அதனால கொஞ்சம் கவனமா இருக்கும் அப்ப அவரே சுக்கிரன் ஏழாம் அதிபதி மாதிரே அப்ப அவர் பன்னெண்டுல போய் நிற்கும் பொழுது கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகலாம் பொதுவா ஒரு சிலர் கேட்பாங்க எனக்கு இந்த மாசம் டைவர்ஸ் கிடைக்குமா நான் டைவர்ஸ் அப்ளை பண்ணிருக்கோம் வருமா அப்படின்னா நெகட்டிவான விஷயத்துக்குள்ள இந்த சுக்கரன் ராகு சூப்பரா சப்போர்ட் பண்ணுது ஏன்னா முதல் கல்யாணம் சரியில்லை அப்படிங்கிறதுக்கு எல்லாமே இந்த ராகு பன்னெண்டுங்கிறது உங்களுக்கு டைவர் சொல்லக்கூடிய ஒரு இடம் அந்த இடத்துல சுக்கரன் பொழுது இது போல விஷயங்கள் கிடைக்கும் ஆனால் நல்லா இருக்கிற திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் தான் போகும் அப்படிங்கிற அமைப்பையும் சொல்லுது அடுத்தது பாருங்க அவரே உங்களுக்கு மூணு மற்றும் ஆறாம் அதிபதியான புதன் இந்த புதன் இயற்கையாகவே நீசத்துலதான் இருந்த அப்போ ஒரு நீசம் பெற்ற கிரகம் வக்ரம் ஆச்சினால் உச்ச பலனை அடைங்கிறது விதி அப்ப புதன் வந்து உங்களுக்கு ஏழாம் தேதிக்கு மேல நீசமாக இருந்து வக்ரம் பெற்று உச்சத்துல இருந்த புதன் உச்சத்தை விட போகிறார் அப்ப நீசத்தன்மை அடைய போகிறார் மறுபடியும் அப்ப மூணு ஆறுக்குடையவர் குடையவர் ஆகும்போது கடன் சார்ந்ததோ நோய் சார்ந்த விஷயங்களோ கண்டிப்பா வரும் நம்ம முதல்ல சொல்லியிருந்தோம் பண்ணல இருந்தா விலையும் அப்ப ஆறாம் அதிபதினு ஒரு யார் உங்களுக்கு நோய் ஸ்தானாதிபதி அப்ப அவர் அங்க வரும்போது கொஞ்சம் நோய்களை கொடுப்பார் மருத்துவ செலவர்களே கொடுப்பார் ஏன்னா முதல்ல உங்களுக்கு ஆறுல கேது வேலை சார்ந்த பிரச்சனை மனரீதியான பிரச்சனை கடன் நோய் வழக்கு பிரச்சனை பத்தாவது ஏல்ரரசனி வேற சோ இதெல்லாம் ஓவராலா வந்து ஒரே இடத்துல நிக்குது நம்ம வந்து எந்த கட்டத்தை தொட்டாலும் பாருங்க ரெண்டாம் அதிபதி மூணாம் அதிபதி அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய குலதெய்வ ஸ்தானாதிபதியும் பாருங்க பதிமூணாம் தேதி வரைக்கும் பன்னெண்டாம் வீட்டுல தான் இருக்காரு அதற்கு பதிமூணாம் தேதிக்கு மேலதான் உங்களுடைய ஆசிக்குள்ள வர்றாரு அது வரைக்கும் அது கொஞ்சம் கவனமா இருக்கும் அதுக்கப்புறம் உங்களுக்கு குலதெய்வனுடைய அனுகிரகம் கொஞ்சம் கிடைச்சிரும் அஞ்சுதான் வந்து குலதெய்வம் குடும்ப ஒற்றுமை குழந்தைகள் இதெல்லாம் சொல்றது அப்ப அந்த அஞ்சாம் அதிபதி லக்னத்துக்கு வருகிறார் உங்க ஆசிக்குள்ள என்ட்ரி ஆகுறாரு எப்போ பதினா பதிமூணாம் தேதிக்கு மேல அதற்கு மேல வேணா ஓரளவுக்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தினால நம்ம கொஞ்சம் மூவ் பண்ணலாம் அது வரைக்கும் பதிமூணாம் தேதி வரைக்கும் ரொம்ப பொறுமை ரொம்ப கவனமாக இது செயல்படுத்த வேண்டும் புதுசா இது பண்ண வேண்டாம் ஏன்னா எல்லா கிரகங்களுமே பன்னெண்டுல போய் நிக்கிறது ஒரே ஒரு கிரக குரு குரு மட்டும் வெளியே யார் உங்களுக்கு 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 ஒன்பது ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் ஒன்பதாம் ரெண்டுல ரெண்டுல தந்தை மூலமாக ஏதாவது பணம் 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 வரும் லாஸ் சம்பாதிக்க முடியல வர வேண்டிய வரல குடும்பத்தை மூவ் பண்ணணும் அடுத்தது ரன் இந்த மாசம் நம்ம ஓட்டிதான் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தீங்கன்னா தந்தை மூலமாக ஏதாவது உதவிகள் கிடைக்கும் அதே போல ஏதாவது ஒரு குருமார்கள் மூலமாக ஒரு உதவிகள் கிடைக்கும் அது எப்ப இந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் வந்ததுக்கு அப்புறம் தான் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் தான் அது வரைக்கும் நீங்க மூணுங்களா நடக்காது அப்ப பதிமூணாம் தேதி போல ஒரு நல்ல விஷயங்கள் ஏதாவது நீங்க பண்ற மாதிரி தாராளமாக செய்யலாம் பதிமூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் விரயங்கள் மருத்துவ செலவுகள் தேவையில்லாத அலைச்சல்கள் பயணங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ்ல கொஞ்சம் சரிவர வேலை செய்ய முடியாம இருக்கிறது கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் குறையிறது இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும் அதனால கவனமா இருந்துக்கோங்க மேஷராசி அன்பர்களே பனிரெண்டாம் இடத்தில் ஐந்து கிரக கூட்டு சேர்க்கை ரொம்ப கவனமாக இருந்து ஹேண்டில் பண்ண வேண்டும் ஏப்ரல் மாசத்துல சின்ன சின்ன கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சுக்கோங்க ஏதாவது மருத்துவ செலவுகளுக்கோ கொடுங்க சரி இதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் எப்பொழுதுமே பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது சுப வரையத்தையும் சொல்லும் அசுப விரயத்தையும் சொல்லும் முடிந்த அளவுக்கு தானம் தர்மங்கள் நிறைய செய்யுங்க அன்னதானம் நிறைய பண்ணுங்க இல்லாதவர்களுக்கும் ஏதோ ஒரு பொருள் வாங்கி கொடுங்க பனிரெண்டாம் மடத்துல ஐந்து கிரகங்கள் இருக்கும்போது குறைஞ்சது ஒரு அஞ்சு பேத்துக்காக அன்னதானம் பண்ணுங்க அப்படிங்கிறது உண்டான பலன் அணு தினமும் காலையிலையும் மாலையிலயும் உங்களுடைய இஷ்ட தெய்வமான முருகனை வழிபாடு பண்ணுங்க பதிமூணாம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமா இருங்க பதிமூணாம் தேதிக்கு மேல குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் மூலமாக ஒவ்வொரு ஸ்டெப்பா அடுத்தது எடுத்து வைங்க இந்த மாதம் மேஷ ராசிக்கு முழுக்க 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 முடிஞ்சா எதுவுமே செய்யாம என்ன இருக்கோ அதை மட்டும் செஞ்சு அனுசரிச்சுட்டு போறது ரொம்ப விஷயம் பேச்சாலையும் உடம்பாலையும் மனதாலையும் எல்லாத்துலயுமே ரொம்ப தெளிவா கவனமா இருங்க அந்த தெளிவுக்கு நீங்க முருகனை வழிபாடு செய்யுங்க முருகனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த தெளிவு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்ல தேவையில்லாத வம்பு வழக்குக்கும் போக வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன அட்வைஸா நீங்க எடுத்துக்கலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையமலம் ஸ்ரீ நரசிம்மத்துலே சரணம்